Kovilpatti அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பிலான புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடையை முன்னாள் அமைச்சர் Kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் Kovilpatti அருகே இ சத்திரப்பட்டி கிராம மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையானது நியாய விலைக் கடை வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் Kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜுவிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று இந்த சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினாலு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடையை தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் Kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து கிராம மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். விழாவில் பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், கயத்தாறு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், Kovilpatti மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர் சாமி, இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் வட்டி என்ற நவநீத கிருஷ்ணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணைச் செயலாளர் அண்ணாமலை விக்னேஷ் உள்ளிட்ட கிராம மக்கள் பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.